இந்த நியாயத்தை கேட்கறக்கு யாருமே இல்லையா? எனக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் ஒரு நியாயமாக போச்சே, என்னை கேட்கறக்கு யார் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே நீலி கண்ணீர் வடிச்சிட்டு ஹாலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்ன இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வராங்க. என்னாச்சுடி, எதுக்குடி இப்படி நடுஹாலில் நின்றுட்டு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அத்தாச்சி வாங்க, யாருமே வந்து எனக்கு நியாயத்தை சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துருச்சுன்னு இப்போ வந்துட்டு லபோ துபோன்ட்டு இருக்க, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அரசு விஷயத்தில் என்னமோ நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஆளாளுக்கு கேள்வி கேட்டீங்க, என்னை அடிக்க கூட செஞ்சீங்களே, இப்போது இதாக இங்கே அரசு விஷயத்தில் ராஜி பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. அவனடி பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ராஜி ஒன்றுமே தெரியாத மாதிரி வெளில வராங்க. என்ன ராஜி, எல்லாம் பண்ண வேலையும் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு போல இருக்குது, ஆனால் நான் ஏதாவது சொன்னால் மட்டும்தான் பிரச்சனையாயிருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அரசு விஷயத்தில் இதான் எல்லாருமே வந்து கேஸ் போட்டிருக்காங்க, குமரவேலுக்கு வந்து எப்படியோ தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கேஸ் எப்படியாவது வாபஸ் வாங்கிட மாட்டாங்களா, உங்கள் அண்ணனை காப்பாற்ற முடியாதான்ட்டு இருந்துட்டு இருக்க. இதை வந்து நான் சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் பெரிய பிரச்சனையாக இருக்கும், நீ சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னது என்னமோ சொல்கிறாங்களே, பிரச்சனையை இழுத்து விட்டுருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுறீங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா ஒட்டு இப்போ அந்த ரெட்டை பிறவிகளாச்சு, நீயும் மீனாவும் பேசிட்டு இருந்தா நான் கேட்க தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு வந்து இப்படி கேட்குறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. என்ன நீங்கள் ரெண்டும் பேசின விஷயம் வெளியில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு டென்ஷனில் பேசுறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நான் டென்ஷன்லையும் பேசல எதுலையும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பாண்டியன் வந்துறாங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக இரு மீனா, என்னம்மா நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்கண்ணா இங்கே பாருங்க, அரசிக்கு விஷயத்தில் எத்தனை தப்பு பண்ணிட்டான் குமரவேலு, அந்த குமரவேலுக்கு மேலே தான் நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, எப்படியா தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களே, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியே இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற, யார் என்ன வந்து சொன்னாலும் நான் அரசு விஷயத்தில் கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கேஸெல்லாம் வாபஸ் வாங்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை ஏதாவது ராஜி இருக்காங்களா, அவங்க சித்தி பார்த்து பேசியிருக்கிறாங்க, பேசுனது மட்டும் இல்லாமல் குமரவேலை எப்படியாவது வெளில கொண்டு வரணும், அதுக்கு உங்கள் வீட்டில் நீ தான் பேசியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் மீனாட்ட பேசிட்டு இருந்தியா, அதை தான் நான் கேட்டேன்னு சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, நாங்கள் ரெண்டு என்னமோ 1008 பேசுவோம், நான் நடுகாலுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னோமா? இல்லை இல்லை, ராஜி அவங்க சித்தியை பார்த்துருக்குறா எதேச்சியா, அப்போ வந்துட்டு வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, இல்லை மாமா அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் வீட்டில் தான் சும்மா தான் இருந்தேன், இவங்க தான் வந்தாங்க, சித்தி உங்களை பார்த்து பேசணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அப்போவே சொன்னேன் ஏதாவது வம்பிழுத்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, இங்கே பாரு சித்தி ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க குமரவேல் விஷயத்தில், உன்னை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. நான் சரி இவங்க சொல்கிறாங்களே இவ்வளோ தூரம், சித்தி வேறு ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்களே, சரி ஏதோ ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டு வருவோன்னு தான் நாங்கள் போனேன். போனதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசினாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தீங்க, உன் பிரச்சனையினால தானே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் குமரவேல் பண்ணுற தப்புக்கெல்லாம் நான் வந்து துணை போக மாட்டேன், ஆனால் பெத்த பையன் இப்படி ஜெயிலுக்கு போவான்னு நினச்சி யார் தான் வந்துட்டு அமைதியாக இருப்பாங்க, உன்னால் முடியும் கண்டிப்பாக, நீ வீட்டில் பேசிப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போவே சொல்லிட்டேன், என்னாலெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, அவன் பண்ணதுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், நான் இது வந்து குமரவேல் நிலையில் மட்டும் நான் யோசிக்க முடியாது, அரசியோடைய நிலையை நான் யோசிச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எப்படி இப்படி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு என்னையும் வந்து அங்கே போகணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு இப்போ வந்துட்டு பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டுருக்கீங்க. இதைத்தான் நான் அக்காட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு நீங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்லாம் நான் எதுவுமே நான் சொல்ல வரவே இல்லை. இவங்க தான் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, இவளுக்கு இதே வேலையாக போச்சு, அங்கே இருக்கிறது இங்கே, இங்கே இருக்கிறது இங்கேன்னு சொல்லி ஏதாவது கோர்த்து விடுறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ பழனி இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்பவுமே அவகிட்ட எதுவும் சொல்லிடாத, அவள் இப்படி தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பா. ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கிறனா இரு, இல்லைன்னா அப்புறம் பாரு அப்படின்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏ கோமதி கொஞ்சம் அமைதியாக இரு, அவள் ஏதோ வந்து விஷயத்தை கேட்டிருக்கிறா, சரி ஓகே ஏதாவது வம்பு வந்துருமோ என்னமோங்கிறக்கா வந்து சொல்லியிருக்கிறா, இதை ஏன் நீ தப்பாக எடுத்துக்கிற, விடு பரவாயில்ல, நான் என்ன கேஸை வாபஸாக வாங்க போகிறேன், இல்லை ராஜி சொன்னா என்ன யார் சொன்னா என்ன, படைச்ச கடவுளே வந்து சொன்னால் கூட அரசு விஷயத்தில் கண்டிப்பாக குமரவேலுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே அதாவது அவங்க இவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அடுத்தது சுகன்யா இங்கே இருக்கிறத அங்கே போய் சொல்லணுமே, இல்லைன்னா தலையை வெடிச்சிடும் எங்களுக்கு. அதனால் அங்கே போயிட்டு குமரவேலுகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்கு கேஸெல்லாம் கண்டிப்பாக வாபஸ் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, நான் கேஸ் வாபஸ் வாங்க சொல்லி யார்ட்டுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து அப்போ தான் வராங்க. அப்போ தான் வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ராஜிக்கிட்ட போய் இங்கேருந்து குமரவேலோட அம்மா போய் பேசியிருக்கிறாங்க, அங்கே போய் ராஜி அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தா, சரி ஓகே ஏதாவது நம்ம சொன்னோம்னா ஏதாவது விஷயம் வெளியில் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போய் நடுகாலில் நின்றுட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாத மாதிரி பேசினேன். ஏன்னா டேரெக்டாக பேசினா ஏற்கனவே இதனால எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பேசுனதுக்கு, ஆனால் வந்து பாண்டியன் அங்கே அவர் வந்து ரொம்ப ரொம்ப கெடுபிடியாக இருக்கார், கேஸெல்லாம் வாபஸ் வாங்க முடியாதுன்னு இருக்காரு. குமரவேலு நீ எப்படியாவது கேஸ்லேருந்து தப்பிச்சாதான் உண்டு, அப்படி இல்லைன்ட்டு உனக்கு 10 வருஷமாக 5 வருஷமாக போட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ நீ கொஞ்சம் வாயை மூட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து குமரவேலோடைய அம்மா வராங்க. எனக்கு தெரியுங்க அத்தை, நான் கோயில் அவ்வளோ தூரம் கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சினேன், நம்ம வீட்டு பிள்ளையாச்சேன்னு பேசினா அவங்க வீடு அவங்க வீடுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறா, அவளுக்கு நம்ம வீட்டு மேலேயோ இல்லை அதாவது குமரவேல் மேலேயோ கொஞ்சம் கூட கரசனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரவேல் சொல்கிறாங்க, அம்மா நீ அப்படியெல்லாம் ஒன்றும் பேசாதம்மா, தேவையில்லாமல் நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும், அவங்களே தண்டனை கொடுக்கலினா கூட கேஸ்லேயும் கோர்ட்லேயும் தண்டனை கொடுக்கலனா கூட கண்டிப்பாக கடவுள் எனக்கு தண்டனை கொடுக்கத்தானே செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்குவமாக பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு சொல்கிறாங்க குமரவேலோட அம்மா, இங்கே பார்த்தீங்களா எப்படி இருந்த பையன் இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்கிறான் பாருங்க, ஏதோ முத்தி அழிஞ்ச சாமியார் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான், இந்த வீட்டுக்காக எல்லாத்துக்காகவும் பண்ண போய் கடைசியில் என் பையன் தண்டனை அனுபவிக்க வேண்டியதாக போச்சு, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தலை தலையாக அடிச்சுட்டு அழறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா நீ கொஞ்சம் கவலைப்படாமல் இருமா, நான் பண்ணதுக்கு தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மாச்சி சொல்கிறாங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அரசி வீட்டில் எப்படியாவது சம்மந்தம் பேசி அரசியை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ஆனால் இந்த முத்துவும் சத்தியும் வந்து எகிரிட்டெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு முத்து சொல்கிறதுலேயும் நியாயமான பேச்சு தானே, அவங்க ரொம்ப அடிபட்டுட்டாங்க, போய் பொண்ணு கொடுங்கன்னு கேட்டால் எப்படி, ஆல்ரெடி வேறு கேஸ் போயிட்டு இருக்குதுல்ல, இந்த கேஸ் மட்டும் வாபஸ் வாங்கினாங்கன்னா ஏதோ பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் சுகன்யாவும் யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது அங்கே பேசி பார்க்கணுமே, காதில் போட்டாகணுமே, அவங்களே ஏதாவது யோசிப்பாங்கல்ல, குமரவேலுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு குடும்பமும் சேரட்டுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அதை தானே யோசிச்சோம், ஆனால் அங்கே விட்டாங்க, பேசுறதுக்கே விடலை, தப்பு தப்பாக நடந்து போச்சு. இந்த குமரவேல் ஏதோ மனசுக்குள்ள ஒரு பிளான் பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஆனால் முன்னாடி மாதிரி இப்போ குமரவேல் இல்லை, அவங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது, ஏதாவது பண்ணாதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. அப்போ பழனி பார்க்குறாங்க, என்ன இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கே போட்டு கொடுக்குறதே உனக்கு வேலையாக போச்சு, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் மீனாவும் ராஜி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நீ ஹாலில் வச்சு பேசுன அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னங்க விவரம் தெரியாதவங்களா இருக்கீங்க, ஏன் குமரவேல் வந்து இப்போ ஜெயிலுக்கு போய் கம்பி எண்ணிட்டு இருந்து கஷ்டப்பட்டானா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் என்னங்க, ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்று பண்ணுங்க, எப்படியாவது இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சுட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ல. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருந்தாங்க. சரி ஹாலில் வச்சு பேசினா உங்கள் அண்ணன் எப்படி மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்கள் மாமா என்ன நினைக்கிறாங்க தெரிஞ்சிடும்ல, அதுக்காக தான் பேசி பார்த்தேன். ஆனால் அவங்க பிடி கொடுக்குற மாதிரி இல்லையே, எப்படியாவது கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா அரசிக்கும் குமரவேலுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்போ குமரவேல் முன்னாடி மாதிரி கிடையாது, நல்லா மாறிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதை நானும் தான் கவனிச்சேன். ஆனால் இதை வீட்டில எல்லாம் போய் பேசவும் முடியாது, அதுவும் நீ எல்லாம் பேசிட்டேன்னா சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இப்படி பேசி பார்த்தேன், அதான் தெரிஞ்சு போச்சு, எப்படியாவது கேஸை வாபஸ் வாங்க வைக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அது எங்கள் மாமாக்கிட்ட எல்லாம் நம்மளால எல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அக்காக்கிட்ட சொல்லி தான் பேச வைக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்காட்ட போய் இது எப்படி நான் பேச முடியும் அப்படிங்கிறாங்க. சும்மா நீங்கள் பேச்சு வாக்கில் அப்படி பேச்சு கொடுத்து பாருங்க, எதை ஏன்னா அவங்களுக்கும் வந்து அண்ணன் பையன் மேலே கொஞ்சமாவது பாசம் இருக்கும் இல்லை, முன்னாடி மாதிரி இப்போ இல்லைன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுல, இந்நேரம் அரசி கல்யாணம் ஆகி புகுந்து வீட்டில் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிற வயசில் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாள், அவங்களுக்கும் அந்த ஆதங்கம் கோவம் இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னால் சொல்லுங்கள், சொல்லாட்டி போங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் மறுபடியும் வந்து இந்த பிரச்சனை பெருசாக வெடிக்க தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை கேஸை வாபஸ் வாங்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஏற்ற மாதிரி எல்லாருமே உங்கள் அண்ணன் வீட்டில் யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ சும்மா கொஞ்சம் அமைதியாக இரு, எது நடக்குதோ அது நல்லதாகவே நடக்கட்டும், நாமளே ஏதாவது பேச போய் பிரச்சனை வந்து பிரச்சனை மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஏதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தால் தானே அதுக்கு முடிவு கிடைக்கும். நீங்கள் அரசியும் நல்லா இருக்கணும், குமரவேலும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பழனியும் யோசிச்சுட்டே போகிறாங்க. அப்போ கரெக்டாக கோமதி, என்னடா ஆச்சு, ஏதோ உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, இல்லை இந்த அரசி விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி விஷயமா, அரசி குமரவேல் விஷயத்தை பற்றி தயவுசெய்து எதுவும் பேசாதன்னு.